வணக்கம். மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தற்போது நீங்கள் பார்த்த காணொளி நீங்கள் அனைவரும் சமூக வலைதளங்களினூடாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். சிலர் பாராமலும் இருந்திருப்பீர்கள். ஆனால் அது தொடர்பான செய்திகளும் தற்போது அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையில் இது போன்ற காணொளிகள் இலங்கையை பொறுத்தமட்டில் அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் இது தொடர்பில் கரிசனை கொள்கிறதா என்று கேட்டால் அதற்கான பதில் அரசாங்கத்திடம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், அண்மையில் கூட மலையக பகுதியில் ஒரு முதலாளி தொழிலாளியை தாக்குவது தொடர்பாகவும் நாங்கள் இதற்கு முன் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அதனை போலவே இந்த திருகோணமலை சம்பூரில் இடம்பெற்ற இந்த முள்ளிவாய்க்கால் வாரம் ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்திலேயே அந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை போன்றே இம்முறையும் இடம்பெற்றது. திருகோணமலை சம்பூரில் இடம்பெற்ற அந்த சம்பவம் கஞ்சி வழங்கியது சுகாதாரத்திற்கு கேடு விளைவிக்கும் ஒரு செயற்பாடாக இருந்தமையினால் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். எவ்வாறு கைது செய்யப்படுகின்றார்கள் என்றால் இந்த காணொலி ஒரு நல்ல உதாரணம் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் பாதுகாப்பு தரப்பினர்கள் இவ்வாறான செயலில் ஈடுபடுவதற்கு யார் அதிகாரம் வழங்கியது என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக அனைவருக்கும் எழுகிறது. அந்த கேள்விக்கான பதிலை அரசாங்கம் வழங்க வேண்டும். உண்மையில் இன்றைய நிகழ்ச்சியிலும் கூட இது தொடர்பான பல விடயங்களை தான் பேச போகின்றோம். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சி.கா. செந்திவேல். வணக்கம் செந்திவேல். உண்மையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த திருகோணமலை சம்பூரில் இடம்பெற்ற அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்விற்கு பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த விடயம் தொடர்பில் பல தரப்பினர்களும் அவர்களினுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு கட்சி என்ற அடிப்படையில் அந்த பிரதேசத்தில் களத்தில் நீங்கள் செயற்பட்டு இருக்கின்றீர்கள். உண்மையில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு தொடர்பில் உங்களினுடைய கருத்து என்ன?
எங்களை பொறுத்தவரையில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது வருடா வருடம் நடைபெற்று வருகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு இந்த வருடம் அதாவது முள்ளிவாய்க்காலில் மக்கள் அழிக்கப்பட்டதனுடைய 15வது ஆண்டு நினைவஞ்சலிக்குரிய நாள். இந்த நாளிலே முள்ளிவாய்க்காலிலே அழிக்கப்பட்ட மக்கள், கொல்லப்பட்ட மக்கள் ஏறத்தாழ 1.5 லட்சம் மக்கள் என்று சொல்லிக் கொள்ளப்படுகிறது. ஆனால் இந்த மக்கள் உண்மையில் முள்ளிவாய்க்காலிலே மிக கொடூரமாக அன்றைய அரசாங்கம் விதித்த பாதுகாப்பு பிரதேசம் என்று சொல்லப்பட்ட அந்த பிரதேசத்துக்குள் வைத்துத்தான் அந்த மக்கள் பல வழிகளாலும் ஆகாயத்தாலும் கடல் இருந்தும் தரவழியாகவும் விமானங்கள் மூலமாகவும் கொல்லப்பட்டார்கள். அது ஒரு வரலாற்று துயர்மிக்க, அதாவது 30 வருட யுத்தத்தில் இறுதி நிலையிலே முள்ளிவாய்க்காலிலே தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் அழிக்கப்பட்டதற்கான காரணம், அவர்கள் தங்களுடைய இந்த நாட்டிலே தங்களுடைய நியாயமான உரிமைகளை, வாழ்வுக்கின்ற உரிமைகளை, தமிழ் தேசிய இனம் தங்களுடைய உரிமைகளை கேட்ட காரணத்தினுடைய உச்சமாகத்தான் இந்த 30 வருட யுத்தமும் இறுதி முள்ளிவாய்க்கால் அழிவும் ஏற்பட்டது என்பது வரலாற்றிலே பதியப்பட்ட விடயமாகும். ஆகவே இந்த விடயத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் சம்பவம் என்பது மிகவும் கொடூரமானதாகும். அங்கே வயது வித்தியாசமின்றி, ஆண்கள் வித்தியாசமின்றி சகலருமே கொல்லப்பட்டார். குழந்தைகள் முதல் கொண்டு கர்ப்பிணி தாய்மார் வரை, வயோதிபர்கள் வரை சகலருமே கொல்லப்பட்ட நிகழ்ச்சி முள்ளிவாய்க்காலே நடைபெற்றது. எனவே அந்த கோரமான, அந்த கொடூரமான அந்த நினைவை கொண்டாடுவது அல்லது தங்களுடைய உறவுகளுக்கு தங்களுடைய அந்த அஞ்சலியை செலுத்துவது அந்த மக்களுக்குரிய அடிப்படையான உரிமையாகும். தங்களுடைய இறந்தோர்கள், தங்களுடைய அன்புக்குரியவர்கள் தங்களோடு அடுத்த நிமிடம் வரையும் வாழ வேண்டும் என்று விரும்பிய அந்த மக்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார், கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார். அரைகுறை உயிரோடு கூட அவர்களை அந்த இடங்களிலே விட்டு பிரிந்த தமிழ் மக்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அவர்கள் அவர்களுடைய அந்த நினைவு நாளை, நினைவு அஞ்சலியை வருடா வருடம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்ற அந்த பெயரிலே அவர்கள் நினைவஞ்சலி செலுத்தி வருகிறார். அதன் முக்கியமான ஒரு அடையாளமாகத்தான் அந்த முள்ளிவாய்க்கால் கடைசி நேரத்தில், கடைசி நாட்களிலே அங்கே அவர்களுக்கு உணவில்லாத ஒரு சூழல் இருந்தபோது வந்தபோது மக்கள் வெறுமனே கஞ்சியை காய்ச்சி குடித்து தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துத்தான் எஞ்சியவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியிலே வரக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த இறுதி நாட்களிலே நடந்த கொடூரமான அந்த உணவு இன்மையும் உணவை பெற முடியாத சூழலிலும் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையிலும் அந்த மக்களுக்கு இருந்த ஒரே ஒரு உணவு இந்த கஞ்சியாக தான் இருந்தது. எனவேதான் அந்த கஞ்சி என்பது அந்த முள்ளிவாய்க்கால் நடந்த கொடூரத்தினுடைய அகோரத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த கொல்லப்பட்ட உறவினர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், தந்தைமார்கள், வயோதிபர்கள் எல்லாரையுமே நினைவு கூறுகின்ற ஒரு நினைவாகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவில் இந்த கஞ்சி காய்ச்சுகின்ற சம்பவம் இடம்பெறுவது வருடா வருடம் வழமையாக இருக்கும். அதனை எல்லா கட்சியினருமே பயன்படுத்துகிறார்கள் என்பது அது ஒரு புறம். அதிலே அரசியல் விடயம் இருக்கக்கூடும், வாக்குகளுக்காக பயன்படுத்துவது அல்லது தங்கள் தங்கள் கட்சிகளுக்காக ஆதரவு தேடுவதற்காக அந்த நாளை பயன்படுத்துவது அது வேறு விடயம். ஆனால் அடிப்படையிலே முள்ளிவாய்க்கால் என்பதும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பதும் கொல்லப்பட்ட, அழிக்கப்பட்ட, திட்டமிட்டு அழிக்கப்பட்ட ஒரு சொந்த நாட்டுக்குள்ளேயே சொந்த மக்களே இராணுவமும் விமானப்படையும் கடற்படையும் தரைப்படை எல்லாம் இணைந்திருந்து அந்த சொந்த மக்களையே கொன்று குவித்த ஒரு கொடூரமான அந்த நாட்டுடைய நினைவுதான் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது. எனவே அதை அந்த மக்கள், தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் அதை நினைவு கூறுவதற்கு முற்றிலும் தகுதியுடையவர்கள், உரிமை உடையவர்கள். அது ஒரு அடிப்படையான மனித உரிமை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதாவது இறந்த தங்களுடைய உறவுகளை வருடா வருடம் நினைவு கூறுவது என்பது முள்ளிவாய்க்காலோடு மாற்றம் வந்த விடயம் அல்ல. அது வாழ்விலே எல்லா மக்களுமே தங்களுடைய இறந்தவர்களை வருடாந்த நினைவுகளுக்கு உட்படுத்துவது எல்லா இன மக்கள் மத்தியிலும் எல்லா மொழி பேசுகிற மக்கள் மத்தியிலும் இருந்து வருகின்ற ஒரு நடைமுறை. ஆகவே அந்த நடைமுறையை ஒட்டித்தான் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் வருடா வருடம் நினைவு கூறப்பட்டு வந்திருக்கு. அதுல எல்லோருமே அந்த நாளிலே தங்களுடைய தங்களுடைய கட்சிகள், தங்களுடைய அமைப்புகள் அல்லது தங்களுடைய கிராமங்கள், தாங்கள் வாழுகிற பகுதிகளிலே தங்களை விட்டு பிரிக்கப்பட்ட அல்லது கொல்லப்பட்ட அவர்களை அந்நியமாக்கப்பட்ட அந்த உறவுகளை நினைந்து அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தி அவர்களை நினைவுபடுத்துவது என்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை என்பதுதான் உண்மையான விஷயம்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டதை போலவே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுக்கு பின்னர் ஒரு பாரிய ஒரு வரலாறு பதிவு காணப்படுகின்றது, அனைவரும் அறிந்த விடயம். அதில் இன்று அந்த விடயத்தை மேற்கொள்ளும் நபர்களுக்கு பல்வேறு ரீதியாக அச்சுறுத்தல்களும் அதற்கு அப்பால் இவ்வாறான கைது நடவடிக்கைகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கைகள் அதிகரித்து விட்டது. அதனை ஒரு மனித உரிமை மீறலுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பினர்கள். இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை பார்க்கிறோம். அதாவது இது போன்ற, அதாவது 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே நடைபெற்ற அந்த வரலாற்று கொடுமை, வரலாற்று இரத்த பெருக்கு, உயிர் அழிப்பு போன்று இலங்கையிலே அதற்கு முன்பு எங்கேயுமே நடைபெறவில்லை என்பது வரலாற்றிலே பதியப்பட்ட ஒன்று. ஏற்கனவே பல போராட்டங்களில் பல்வேறு விதமான கிளர்ச்சிகளில் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கிலே கொல்லப்பட்ட நிகழ்வும் இருக்கு. ஓரிருவராக கொல்லப்பட்ட சம்பவங்களும் இலங்கையிலே இடம்பெற்ற வேலைநிறுத்த போராட்டங்களில் அல்லது ஹர்த்தால் போராட்டத்தில், அதே போன்ற ஏவிபி கிளர்ச்சியின் போது மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இளைஞர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது இடம்பெற்ற ஒரு நிகழ்வு. ஆகவே ஆனால் இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு என்பது அது ஒரு வித்தியாசமானதா, ஒரு இன அடிப்படையில், மொழி அடிப்படையிலே, பிரதேச அடிப்படையிலே அவர்கள் ஒரு இடத்துக்கு அழைக்கப்பட்டு உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்று கூட்டி வரப்பட்டு அந்த ஒரு சிறிய பிரதேசத்துக்குள் அவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் மீது சொந்த படையே, சொந்த நாட்டு படையே குண்டுகளை வீசி மிக மோசமாக கொன்றளித்த சம்பவம் தான் வரலாற்றிலே மிகவும் துயரமானது மாத்திரமல்ல, மிகவும் வன்மையாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இன்று வரை இருந்து வருகிறது. ஆகவேதான் இந்த நினைவேந்தல் என்பதை நாங்கள் உணர்வு பூர்வமாக இது ஒரு மக்கள் அளிக்கப்பட்ட அழிவு நாள் என்பதை அடிப்படையிலே நாங்கள் அந்த நாளை நினைவுபடுத்தி வருகின்றோம். அதே அந்த நினைவு நாளுக்காக வார்க்கப்படுகின்ற கஞ்சி அது வடக்கு கிழக்கு முழுவதிலுமே மக்கள் இயல்பாகவே அந்த நினைவஞ்சலியை செலுத்துவதற்கு அந்த கஞ்சியை காய்ச்சி அதை ஒரு அடையாளமாக செய்வது கடந்த 15 வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்றது. அந்த வகையிலே தான் நேற்றைய முன்தின தினம் 12ஆம் தேதி திருகோணமலை சம்பூர் பிரதேசத்திலே சம்பூருக்கும் மூதூருக்கும் இடைப்பட்ட ஒரு கிராமத்திலே கஞ்சி காய்ச்சிய அந்த 3 பெண்களையும் 2 ஆண்களையும் சம்பூர் போலீசார் மிக மோசமாக இரவிலே சென்று அவர்களுடைய உடுத்த உடுப்புகளோடு அவர்களை மிரட்டி அவர்கள் மீது தாக்குதல் செய்து அவர்களை பலவந்தமாக போலீஸ் நிலையத்தில் அழைத்து சென்று அடைத்து வைத்திருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் சுத்தமில்லாத ஒரு இடத்திலே கஞ்சியை காய்ச்சுகிறார்கள் என்பது. ஆகவே அந்த சுகாதார முறைப்படி காய்ச்சவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து அங்கே அடிப்படையிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சப்பட்டதுதான் பிரச்சனை என்பதை அவர்களுடைய சம்பவம் எடுத்து காட்டியிருக்கிறது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது மாத்திரமல்ல, எதிர்க்கப்பட வேண்டியது. ஏன்னா இந்த போலீஸ் அராஜகம் என்பது எங்களுடைய நாட்டிலே தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அது தமிழ் மக்களுக்கு விசேஷமாக, சிங்கள மக்களுக்கும் அது நடைபெறுகின்றது. நேற்றைய தினம் கூட பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் நடத்திய அந்த ஊர்வலத்தின் மீது பலாத்காரம் பிரயோகிக்கப்பட்டது. ஏற்கனவே பல போராட்டங்களிலே மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீர்த்தாரை செலுத்தி அவர்களை மோசமாக தாக்கி இருக்கிறார். ஆகவே இதனுடைய தொடர்ச்சியாக அது வடக்கு கிழக்கு கண்டு வருகின்ற பொழுது அல்லது மலையகத்துக்கு கண்டு போகிற போது அங்கே இனவாதமும் கலந்ததாக, இனவாதத்தையும் சேர்த்து அது ஒரு பேரினவாத நடவடிக்கையாக அவர்கள் செய்வதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சம்பவத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவேதான் இது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது எதிர்வரும் 18ஆம் தேதி அதனுடைய உச்சமான நாளாக அமைய. அதற்கு முன்பமே போலீசாரும் அல்லது இனி இராணுவத்தினர் சேர்ந்து கொள்கிறார்கள் தெரியாது, அதை குழப்புவதற்கு, அதை இல்லாமல் செய்வதற்கு, தமிழ் மக்களுக்கு அந்த உரிமை இல்லை இந்த நாட்டிலே என்று சொல்லுகின்ற விதமாகத்தான் அவர்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதே எங்களுடைய கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது, எதிர்க்கிறது. அதை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை எங்களுடைய கட்சியும் முன்னெடுக்கின்றது. அதற்கான தயாரிப்புகளிலே கட்சி ஈடுபட்டிருக்கிறது. ஆகவே முள்ளிவாய்க்கால் என்பது தமிழ் மக்களுடைய, அதாவது தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய தேசிய இனங்களில் ஒரு தேசிய இனமான தமிழ் தேசிய இனத்தின் மீதான அந்த ஒடுக்குமுறை மேலும் முன்னெடுப்பதற்கு இந்த நினைவேந்தலை மறைப்பதென்பது, குழப்புவதென்பது, அதில் பங்கு பெற்றவர்களை பயமுறுத்தி அவர்களை அதிலே பங்கு பெற்ற விடாமல் தடுப்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத செயல் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு. இது ஜனநாயக விரோதமும் சர்வாதிகாரமும் பேரினவாத வெறித்தனமும் கொண்ட ஒரு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்த அந்த மூதூர் போலீசாருடைய அராஜகமான நடவடிக்கை எங்களுடைய கட்சி மிகவும் வன்மையாக கண்டிக்கிறது என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய தாற்பயம்.
நிச்சயமாக இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு அப்பால் வடக்கு கிழக்கில் அதிகமாக பேசப்படும் ஒரு பேசுபொருள்தான் தமிழ் பொது வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது. உண்மையில் இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் அந்த பிரதேசத்தை மையப்படுத்திய ஒரு கட்சி என்ற அடிப்படையில் இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் என்ன விடயத்தை முன்வைக்கின்றீர்கள்? நீங்கள் ஜனாதிபதி பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளரை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது பற்றி எங்களுக்கு அதிலே அக்கறை இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் இது நடைமுறைக்கு ஒத்து வராத அல்லது நடைமுறைக்கு இல்லாத விடயங்களை தமிழ் தரப்புகள் காலத்துக்கு காலம் முன்னெடுத்து வருகிறது என்பது முக்கியமான ஒரு விடயம். இந்த தமிழர்களுடைய வாக்குகள் வந்து தமிழ் தரப்புகளால் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது நாங்கள் கடந்த காலங்களிலும் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். அவை இந்த தமிழர்களுடைய இலங்கையில் உள்ள தமிழர்களுடைய எண்ணிக்கை, சிங்கள மக்களுடைய எண்ணிக்கை, முழு வாக்காளருடைய எண்ணிக்கை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழர்களுடைய அந்த வாக்கு பலம் என்பது எப்படித்தான் ஒரு பொது வேட்பாளர் வைத்து நீங்க அவ்வளவு வாக்கை திரட்டினாலும் கூட அது தென்னிலங்கையிலே ஜனாதிபதியாக வரப்போகிறவர்கள் அது ஜனாதிபதி தேர்தலிலே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்பவில்லை. ரெண்டாவது, இந்த தமிழ் தரப்புக்கு உள்ள பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் இன்றைக்கு தங்களுக்குள்ளேயே முட்டி மோதி பல்வேறு நிலைப்பாடுகளில் இருந்து வருகின்றவர்களாக இருக்கிறார். ஆகவே அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் பெரிய செல்வாக்கு செலுத்த முடியாவிட்டார் தங்களுடைய வாக்கு சிதறாமல், தங்களுடைய வாக்கு தென்னிலங்கையிலோட கட்சிகளுக்கு போகாமல் இருப்பதற்கும் தங்களுக்கு தங்களுடைய வாக்குகளை வரையறுத்துக் கொள்வதற்கும் இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த கோஷத்தின் மூலமாக, அந்த முழக்கத்தின் மூலமாக தங்களுடைய பாராளுமன்றத்துக்கான வாக்கு வங்கிகளை பாதுகாத்துக் கொள்வது அல்லது அதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் அந்த பொது வேட்பாளர் என்ற அந்த நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள். அதிலும் பல்வேறு கட்சிகளும் பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்து வருவதை நாங்கள் காண. சிலர் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், சில பேர் வாக்களிக்க எந்த தென்னிலங்கை கட்சிக்கும் வாக்களிக்க கூடாது என்ற பிரச்சாரம் செய்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ் கட்சிகள் சில ஒன்று சேர்ந்து பொது வேட்பாளர் என்று சொல்கிறார். ஆகவே இந்த விடயத்திலே எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்பதோ அல்லது ஜனாதிபதி தேர்தலோ மிகப்பெரிய அக்கறை செலுத்தக்கூடியதாக இல்லை என்றால், அவர்கள் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ஆளும் தரப்பை சேர்ந்தவர்கள், அதிகாரத்தில் இருந்து வந்தவர்கள், எப்படியும் மீளவும் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு. எனவே மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் வருவார்களா என்றது அல்லது எந்த கொள்கையை முன்வைக்க போறார்கள் என்பது அந்த அவர்கள் முன்வைக்கக்கூடிய கொள்கைகளிலே இருந்துதான் நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு பெற முடியுமே தவிர இப்பொழுது அதை பற்றி நாங்கள் எந்த முடிவையும் சொல்ல முடியாது என்றுதான் நான் கூறுகிறேன். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு, இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு, ஏற்கனவே நடைமுறையில் இருந்து வந்த அரசியல் அமைப்புகள் அல்லது கடந்த அதாவது 1947 முதலாவது பாராளுமன்றம் பதவிக்கு வந்தது. அன்றிலிருந்து இன்று வரை எடுத்து பார்த்தால் ஏறத்தாழ 76 வருடங்களுக்கு மேல் இந்த நாட்டிலே பாராளுமன்ற ஆட்சி முறையும், 1978ஆம் ஆண்டிலிருந்து புதிய அரசியல் அமைப்பு, இன்றைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி ஆட்சி முறையும் இருந்து வந்தது. ஆகவே இந்த ஒட்டுமொத்தமான இந்த 76 ஆண்டு கால அரசியலிலே இந்த நாட்டின் ஆளுந்தரப்பாக இருந்தவர்கள் யாருடைய நன்மைக்காக, யாருடைய தேவைக்காக ஆண்டார்கள்? இந்த நாட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஆட்சி செய்தார்களா, அல்லது ஒரு ஆளும் வர்க்கமாக திரண்டு வளர்ச்சி பெற்று வந்த ஒரு 10% உட்பட்ட ஒரு சக்தி, ஒரு வர்க்கத்தினுடைய நலன்களை பாதுகாத்தார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே பார்த்தால் 90% அதிகமான மக்களை கொண்ட உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், அன்றாட உழைப்பிலே ஈடுபடுகிறவர், அரசாங்க கீழ்மட்ட ஊழியர்கள், இன்றைக்கு தனியார் துறை என்று பெருகி இருக்கக்கூடிய தனியார் துறை ஊழியர்கள் என்று பார்த்தால் அந்த மக்களுடைய நிலை என்ன? உதாரணமாக பாருங்கள், இந்த நாட்டிலே ஒரு காலகட்டத்திலே அந்நிய செலவாணியை கொண்டு வந்த மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்துக்காக இன்றைக்கும் அந்த மக்கள் போராட வேண்டியவர்களாகத்தான் இருக்கு. 1000 ரூபாய்க்கு பெரிய போராட்டம் நடத்தி ஓரளவு அதை தருகிறோம் என்ற அதே முதலாளிமார் இன்றைய வாழ்க்கை செலவு, இந்த கடந்த 2 வருடத்தில் ஏற்பட்ட மாற்றங்களின் ஊடாக வந்த மிகப்பெரிய வாழ்க்கை செலவின் கீழ் அந்த மக்கள் இன்றைக்கு மேலும் மேலும் பட்டினிக்குள் தள்ளப்படக்கூடிய நிலைமைகள் இருந்து வருகிறார். எனவே அவர்களுக்கான சம்பள உயர்வு கூட வழங்குவதற்கு தயாராக ஜனாதிபதி அவர்கள் கடந்த மே தினத்திலே 1700 ரூபாய் என்று அறிவித்தார். ஆனால் அதை பின்பு வர்த்தமானி அறிவித்தல்ல 1350 படியாக 350 என்று அதை பிரித்து அதுக்குள்ளே கூட சுரண்டலை செய்திருக்கிறார். அதை ஒட்டுமொத்தமாக அதனை இந்த தோட்ட கம்பெனி முதலாளிமார் கொடுக்க மாட்டோம் என்று இருக்கின்றார். எவ்வளவு ஏமாற்றத்தனமான. ஆகவே இது அடிப்படையிலே என்னென்றால் இந்த நாட்டினுடைய ஆளும் வர்க்கம் வைத்திருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு சுரண்டல் சமூக கட்டமைப்பும் அதனோடு அந்நிய சக்தி இணைந்து நின்று கொண்டு தங்களுடைய முதலீட கொண்டு வந்து இன்னும் இந்த நாட்டை வறுமையாக்கி மக்களை பட்டினிக்குள் தள்ளக்கூடிய திட்டங்களைத்தான் இவர்கள் முன்வைத்து வருகிறார். இத்தகைய ஒரு ஜனாதிபதி தேர்தலில் இது யார் கெட்டித்தனமாக செய்வது? ரணில் செய்வதா அல்லது பசில் ராஜபக்ச செய்வதா, ராஜபக்ச குடும்பம் செய்வதா, அல்லது இதை விட இன்னொருத்தர் வந்து செய்வதான்றதான் பேச்சு. ஆகவே நாங்கள் சொல்லுகிறோம், உண்மையாக இந்த நாட்டின் உடைய மக்களை மீட்கக்கூடிய, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்கக்கூடிய, இந்த நாட்டு மக்களுடைய அரசியல் சமூக பண்பாட்டு அமைப்புகளை ஒரு புதிய திசையிலே கொண்டு செல்லக்கூடிய வேலை திட்டத்தை யாராவது முன்வைத்தால் அந்த வேலை திட்டத்தை பற்றி எங்களுடைய கட்சி ஆலோசனை. அதை விடுத்து இருக்கிறது ஏதோ அந்த தேர்தல் மட்டும் ஏதோ பொய்ய மெய்யை சொல்லி கடந்த காலங்கள் போல் அதிகாரத்துக்கு வருவதற்கு நிற்பதை நாங்கள் மக்கள் ஏமாற்றப்படுவதை எங்களுடைய கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதும், அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கவோ அல்லது அவர்களுக்கு ஆதரவாக எங்களுடைய கட்சி ஒருபோதுமே நிற்க மாட்டாது என்பதைத்தான் நாங்கள் சொல்வோம். எனவே மாற்று கொள்கை ஒன்றை முன்வைப்பவர்களாக யாராவது முன்வந்தால் அவர் அந்த கொள்கைக்குரிய சக்தியை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம் என்பதுதான் எங்களுடைய இன்றைய நிலைப்பாடாக இருந்து வருகிறது.
நிச்சயமாக இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளரில் பல விடயங்கள் பேசுகின்றன. நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு விடயத்தை முன்வைத்து விட்டீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களினுடைய கட்சி புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி, இந்த கட்சி பல செயற்பாடுகளில் முன்னின்று செயற்பட்டவர்கள், நீங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள், மக்களுக்கான அழுத்தங்களை பிரயோகிப்பதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஆனால் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் நிச்சயம் நடைபெற வேண்டும், நடைபெற்றே ஆக வேண்டும் என்பதுதான் அனைவரினுடைய எண்ணப்பாடு. இவ்வாறு நடைபெறும் பட்சத்தில் உங்களினுடைய கட்சியினுடைய ஆதரவு எவ்வாறதாக இருக்கும்? ஏதேனும் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கின்றீர்களா? கூட்டணி அமைப்பதற்கு ஏதேனும் திட்டமிட்டு இருக்கின்றீர்களா? இது தொடர்பான ஒரு விளக்கத்தை தாருங்கள்.
அப்படி பிரதேசங்கள் என்றது நாங்கள் பொதுவாகவே எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை நடைமுறை கடந்த 45 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாங்கள் உழைக்கும் மக்களை முதன்மைப்படுத்தியும் ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்களுடைய உரிமைகளை முன்னிலைப்படுத்தியும் தான் நாங்கள் எங்களுடைய வேலைகளை செய்வோம். அந்த வகையிலே இலங்கையிலே இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே நாங்கள் எங்களுடைய வேலை முறைகளை செய்வோம். குறிப்பாக வடக்கு கிழக்கிலும் அதே போல மலையகத்திலும் கொழும்பிலும் நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்த வந்ததன் காரணமாக அந்த மக்கள் எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இப்ப உதாரணமாக கடந்த மே தினத்தை நாங்கள் 3 பிரதேசங்களிலே நடத்தி இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலும் மலையகத்திலே மாத்தளையிலும் வவுனியா பிரதேசத்திலும் 3 இடங்களிலே பேரணிகளாக கூட்டங்களாக நடத்தி. அதில் எங்களுடைய உழைக்கும் மக்களுக்கான கட்சி என்ற அடிப்படையில் உழைக்கும் மக்களுக்கான மக்கள் எவ்வாறு தங்களுடைய எதிர்காலத்தை, தங்களுடைய அரசியலை, தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் முன்வைத்து வருகின்றோம். அதனுடைய வெளிப்பாடுதான் 3 வெவ்வேறு பிரதேசங்களிலே எங்களுடைய மே தினங்களை நடத்தக்கூடியதாக இருக்கு. ஆகவே அந்த பிரதேசங்களிலே மக்கள் அணிதிரண்டார்கள், பேரணிகளிலே பெருந்தொகையாக கலந்து கொண்டார். எனவே அந்த மக்கள் எங்களுடைய கருத்துக்களை, எங்களுடைய கொள்கைகளை, எங்களுடைய நடைமுறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பகுதியாக வளர்ந்து அதை வளர்ச்சி அடைய செய்வதும் அதை ஏனைய பிரதேசங்களுக்கு விஸ்தரித்து செல்வதும் எங்களுடைய இன்றைய நடைமுறையாகவும் கொள்கையாகவும் இருந்து வருகிறது என்று கூறிக்கொள்கிறேன்.
நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியில் பல விடயங்களை எங்களுக்காக வழங்கியிருந்தீர்கள். உண்மையில் இந்த விடயங்கள் அனைத்தும் பேசப்பட வேண்டியது. நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் தொடர்ந்தும் அழுத்தங்களையும் அதற்கான தீர்வுகளையும் வெளிக்கொண்டு வந்துகிட்டே இருப்போம், வெளிக்கொண்டு வந்தே தீர்வோம். நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுடைய கட்சிக்கும் எனக்கும் தந்தமைக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.